நம்ம நண்பரை ஒருத்தர் சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, அண்ணா நாங்க திருப்பூர்ல தான் வசிக்கிறோம், ஆதார் பான் கார்டு வச்சு உடனே லோன் வாங்குவது எப்படி, ஒரு வீடியோ போடுங்க, இல்லைன்னா ரிப்ளை பண்ணுங்க, அர்ஜென்ட் அப்படின்னு இருக்காரு. நண்பர்களே, நம்ம பல தடவை 2-3 வருஷம் சொல்லியாச்சு நிறையா. இந்த உடனே வேணும், எனக்கு உடனே காசு இல்லை, ஒரு சின்ன பிரச்சனை, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, எதை தின்னா பித்தம் தெரியல, ஒரு 5000 10,000 கிடைச்சா போதும் அப்படின்னு தேவையில்லாம கொண்டு போய் புலிக்கூண்டுக்குள்ள இந்த சிங்கக்கூண்டுக்குள்ள தலை விட்டா என்ன நடக்குமோ அதைத்தான் பண்றாங்க. தயவு செஞ்சு அப்படிலாம் வாங்கிடாதீங்க. நீங்க வாங்கினீங்கன்னா அதோட 4 மடங்கு 5 மடங்கு திருப்பி கட்ட வேண்டியது வரும். திருப்பி கட்டலைன்னா உங்களை கட்டாயப்படுத்தி கட்ட வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு நிறைய அவங்ககிட்ட ஆயுதங்கள் கொடுத்தாரு. ஏன்னா நம்ம தான் அலோ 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 அலோன்னு பர்மிஷன் கொடுத்துறோமே, எது எல்லாம் ஓகே கொடுத்துட்றோம். நம்மளோட போட்டோவை எடுத்து மார்பிங் பண்றது நிறைய பத்தி நம்ம முதல்ல நிறைய வீடியோ பேசியாச்சு. இருந்தாலும் புதுசா போறவங்க சொல்லிடுறேன், இப்படி எல்லாம் போய் சிக்கிடாதீங்க. நீங்க அதுக்கு சிக்கி மன உளைச்சலாகி நிறைய தற்கொலையான வரைக்கும் நான் நிறைய கதைகள் கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம சம்பவம் நடந்திருக்கு. அந்த மாதிரி யாரும் மாட்டிடாதீங்க. இந்த எண்ணத்தை விட்டுருங்க. கடன் வாங்காம வாழ பாருங்க. கடன் வாங்கணும்னா ஒரு சொத்து அடமானம் வச்சோ, வீடு கட்டுறதுக்கோ, அல்லது வேற ஒரு கல்வி கடன், அந்த மாதிரி உபயோகமான கடனை மட்டும் வாங்கி வாழ்க்கையில முன்னேற பாருங்க. தேவையில்லாம சின்ன சின்ன செலவுக்கு வாங்கி மாட்டிக்காதீங்க, மாட்டிக்காதீங்க, மாட்டிக்காதீங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற வீடியோ சந்திக்க விடைபெறுவது சரவண பிரகாஷ், திருப்பூர். நன்றி, வணக்கம்.